நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அண்மை காலமாக வனப்பகுதிகளிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் வரும் வன விலங்குகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கரடிகள் தேனெடுக்க மரத்தின் மீது ஏறுவதும், கோவில்களில் உள்ள எண்ணெய் பொருட்களை எடுக்கவும் குடியிருப்பு மற்றும் சாலையோரங்களில் சுற்றி வருகின்றன. இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள பாய்ஸ் கம்பெனி பகுதியில் சுற்றி வந்த கரடி ஒன்று அதிகாலையில் அங்குள்ள கடையை உடைத்து தின்பண்டங்களை சாப்பிட்டு சிறிது நேரம் அங்கு உலா வந்தது. உணவுப் பொருட்கள் கடையில் இல்லாததால் கரடி ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வைரலாகியுள்ளது. மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றி வரும் கரடியை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.